திங்கக்கிழமை வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அஞ்சலிக்கு வந்து எல்லா உண்மையுமே தெரிஞ்சு போச்சு. ஸ்வேதா வந்து நம்ம அம்மாவோட தங்கச்சி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை வந்து அவங்க வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சாரதா இருக்காங்கல்ல, அவங்கள வந்து அவங்க போட்டு தள்ளுறதெல்லாம் லைவாக வந்து பார்த்துட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அஞ்சலி வந்து இப்போ மிகப்பெரிய ஒரு பிரச்சனையில் சிக்கிக்கிட்டாங்க. அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனல் மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து அஞ்சலி வந்து நான் ஸ்வேதா சித்தி வந்து என்ன பண்ணுறாங்கன்னு போய் பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே போகிறாங்கல்ல, அவங்க பின்னாடியே போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. விறுவிறுன்னு பார்த்தா நம்ம ஸ்வேதா இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒரு ரூமுக்குள்ளே போகிறாங்க. அங்கே வந்து அங்கே வேலை பார்க்குற நர்ஸு அவங்களோட யூனிஃபார்மு எல்லாமே இருக்குது. அவங்களோட ட்ரெஸ்ஸுக்கு மேலே வந்து அந்த யூனிஃபார்மெல்லாம் மாட்டிக்கிறாங்க. யாருக்குமே தெரியாத மாதிரி ஒரு மாஸ்க் ஒன்று போட்டுக்கிறாங்க. போட்டுட்டு டேரெக்டாக போய் சாரதா இருக்கிற ரூம் எங்கே எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அந்த ரூமுக்கு வந்து போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா அவங்களும் வந்து கண்ணு முழிச்சிட்டாங்கன்னு சொன்னாங்கல்ல, ஆனால் அவங்க வந்து கண்ணு முழிக்காத மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே ஸ்வேதாவுக்கு வந்து ஷாக் ஆயிடுச்சு. என்ன சுடர் வந்து கண்ணு முழிச்சிட்டான்னு சொன்னாலே இங்கே வந்து கண்ணு முழிக்காமல் இருக்குது இந்த கிழவி, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. சரி வந்தது வந்தாச்சு, இதுக்கு மேலே வந்து இப்படி ஒரு சான்ஸ் வந்து அமையாது. இந்த கிழவி இருக்கிற வரைக்கும் நமக்கு வந்து எப்பயுமே வந்து நமக்கு வந்து இந்த உண்மை வந்து தெரிஞ்சு போயிடும். அதனால் இது இப்போயே போட்டு தள்ளிடுவோம். இது மட்டும் கண்ணு முழிச்சிருச்சுன்னா அவ்வளோதான், நம்ம வந்து இந்துவோட தங்கச்சி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி நமக்கு கிடைக்கிறது அந்த சொத்து எல்லாத்தையுமே வந்து இது வந்து தடுத்துரும். அதனால் இது எப்போயே போட்டு தள்ளலாம் சரி அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ளே வந்து போட்டு தள்ள போகிறாங்க. திரும்பி பார்த்தா எனக்குள்ளே பார்த்தா அஞ்சலி நின்றுக்கிட்டு இருக்காங்க. சித்தி அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. என்னது இவ எப்படி இங்கே வந்தா, ஏய் நீ எப்படி இங்கே வந்த, எப்போ வந்த அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நான் அப்போயே வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அஞ்சலி சொல்கிறாங்க. ஓ அப்படின்னா அப்போலேயே வந்துட்டு நான் பேசுகிறதெல்லாம் எனக்குள்ள இன்னும் ஒட்டு கேட்டுக்கிட்டு இருந்திருக்கேன், சரியா, உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, நான் வந்து உங்கள் அம்மாவோட தங்கச்சி இல்லை அப்படின்னு உண்மை வந்து உனக்கு தெரிஞ்சு போச்சு அப்படி தானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க வந்து பயத்தில் என்ன பண்ணுறதுனே தெரில, தலையாடிக்கிட்டே நின்றுக்கிட்டு இருக்காங்க. தெரியாது தெரியாதுன்னு சொல்லிட்டு, ஆஹா உனக்கு தெரிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே உன்னை விட்டால் இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு உடனே எனக்குள்ள ஒரு டேப் மாதிரி இருக்குது. டேப்பில் வந்து வாயில் வந்து பிளாஸ்டிக்கை ஒட்டிடுறாங்க. கையில் வந்து அதே மாதிரி கையிலையும் அந்த கையை கையை யூஸ் பண்ண முடியாத மாதிரி எனக்குள்ள டேப் வச்சு ஒட்டிடுறாங்க. நீ இங்கே இருந்தால் சரி வராது வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து மேலே டேங்க்கு மேலே வந்து கூப்பிட்டு போகிறாங்க. மாடியில் வந்து இந்த தண்ணியெல்லாம் இருக்கும்ல, அந்த டேங்க்குள்ளே வந்து இறக்கி விட்டுறாங்க. அதில் ஒரு கார் டேங்க் தான் தண்ணி இருக்குது. ஹாப்பி டெத் டே அஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து விறுவிறுன்னு கிளம்பி வீட்டுக்கு வர மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து மனோகரிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, எங்கே போனேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோகரி கேட்டவொடனே ஹாஸ்பிட்டலுக்கு போனேன், அந்த ஸ்வேதா சாரி அந்த சாரதா வந்து கண்ணு முழிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து இவ சுடர் வந்து சொன்னான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் அவங்க வந்து கண்ணு முழிக்கவே இல்லை, என்கிட்ட கேட்டிருக்கோன்னே, எதுனாலும் வந்து என்கிட்ட கேட்டு தானே பண்ண சொன்னேன், ஏன் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்குள்ள அவங்க வந்து எரிச்சப்படுறாங்க. சரி நீ போனையில் எதுவுமே அங்கே ஒன்றும் அபரிதம் விபரீதமாக ஒன்றும் நடக்கலைல அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாம் நான் பேசுகிறத வந்து அஞ்சலி கேட்டுட்டா, அதனால் அவளை தூக்கி தனி டேங்குள்ளே இறக்கி வச்சுட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, நீ என்ன பண்ணியிருக்க தெரியுமா, அஞ்சலி கொண்டு போய் தனி டேங்கில் இறக்கி வச்சிருக்கேன்னு தெரிஞ்சிருந்தா எழில் சும்மா இருப்பான்னு நினைக்கிறியா, அவன் யாரையும் உயிரோட விட மாட்டான் பார்த்துக்கோ, எவ்வளோ தைரியம் இருந்தால் எப்படியெல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனோகரி போய் ஸ்வேதா வந்து கன்னத்திலே அரைஞ்சிடுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.